Welcome to Golden Channel. இன்றைய செய்திகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றிலிருந்து ஜூன் நாலாம் தேதி வரை வீடுகளுக்கே வந்து ரேஷன் கடை டோக்கன் வழங்கப்படும். அதில் குறிப்பிட்ட தேதியில் ரேஷன் கடைக்கு சென்று ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். தமிழகத்தின் நிதி நிலைமை குறித்து முதலமைச்சர் ஆய்வு. நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்கள் முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி எட்டு. தொடர்ந்து பத்து நாட்களாக கொரோனா பாதிப்பு தமிழகத்தில் குறைந்து வருகிறது. தடுப்பூசிகள் இன்றுடன் தீர்ந்துவிடும். ஒரு சில இடங்களில் தடுப்பூசிகள் போடுவது நிறுத்தப்படும் என சுகாதாரத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் பதினெட்டிற்கு மேல் உள்ள அனைவருக்கும் தடுப்பூசி போடப்படும் என மத்திய அரசு தகவல். பி எஃப் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து முன்பணம் எடுக்க அனுமதி. கொரோனா சிகிச்சைக்கான புதிய வழிகாட்டு நெறிமுறை. ஆக்சிஜன் அளவு தொண்ணூறு டு தொண்ணூற்றி நாலுக்குள் இருந்தால் மட்டும் கொரோனா நோயாளிகள் கொரோனா சிகிச்சை மையங்களில் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சிகிச்சை பெற வேண்டும். கோயில்களில் மாதச்சம்பளம் இன்றி பணியாற்றும் அர்ச்சகர் மற்றும் பிற பணியாளர்களுக்கு ரூபாய் நாலாயிரம் நிவாரண நிதி வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவிப்பு. கேபினட் கூட்டம் நாளை நடைபெறும் என மத்திய அரசு தகவல். மக்கள் முழு ஊரடங்கு என்பதால் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். முழு ஊரடங்கு நீட்டிப்பு செய்வதும் அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதும் மக்கள் கையில்தான் உள்ளது. தமிழக முதலமைச்சர் வேண்டுகோள். இந்தியாவின் ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் பொருளாதாரம் ஏழு புள்ளி மூணு சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. நாற்பது ஆண்டுகளில் இதுதான் மோசமான வீழ்ச்சி என்று மத்திய அரசு தகவல். Plus two C B S E தேர்வு குறித்து இரண்டு நாட்களில் முடிவு. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெறுகிறது. பி சி சி ஐ சார்பில் சௌரவ் கங்குலி அவர்கள் கலந்து கொள்கிறார். முல்லை பெரியாறு அணையில் இன்று முதல் தேனி மாவட்டத்திற்கு நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறப்பு. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாற்பத்தி ஓரு அடி. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி மூணு அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசாவிற்கும் டீசல் தொண்ணூறு ரூபாய் பன்னிரெண்டு பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை தங்கம் ஒரு கிராம் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் தங்கம் ஒரு சவரன் முப்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசாவிற்கும் வெள்ளி பத்து கிராம் எழுநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. முகக்கவசம் அணிவீர், கொரோனாவை வெல்வீர். கொரோனாவை வெல்லும் பேராயுதம் தடுப்பூசி. கைகளை சானிடைசர் போட்டு அடிக்கடி கழுவ வேண்டும். ஆறு மீட்டர் இடைவெளி விட்டு நிற்க வேண்டும். Thanks for வாட்சிங். Subscribe Golden Channel. Click the bell button.